Hi friends, 2017 June மாதத்தில் அதிகமாக வந்து சேலான பைக்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூட்டி வந்து சேர்க்காம, ஸ்கூட்டிலாம் இல்லாமல் பைக்கில் வந்து எந்த Bike வந்து அதிகமாக வந்து சேலாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஜூன் மாதத்தில் மட்டும் அதிகமாக வந்து சேலான பைக்கில் வந்து முதலிடத்தில் இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா Hero ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். இந்த Bike வந்து ஜூன் மாதத்தில் மட்டும் 2,19,103 Bike வந்து சேலாயிருக்கு. ரெண்டாவது இடத்துல Hero HF Deluxe. இந்த Bike பார்த்தோம் அப்படின்னா 1,54,655 Bike வந்து சேலாயிருக்கு. மூணாவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா Hero கிளாமர். இந்த Bike வந்து 78,889 Bike வந்து சேலாயிருக்கு. முதல் ரெண்டு இடத்துல இருக்க Bike Hero Splendor plus மற்றும் Hero HF Deluxe. இந்த பைக்கில் வந்து 100 cc Bike. மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய Hero கிளாமர் பார்த்தோம் அப்படின்னா 125 cc Bike. நாலாவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா Hero பேஷன் ப்ரோ. இந்த Bike பார்த்தோம் அப்படின்னா 76,605 Bike வந்து சேலாயிருக்கு. முதல் நாலு இடத்துலையுமே வந்து ஹீரோட Bike தான் இருக்குது. பொதுவாக Hero கம்பெனி அப்படின்னாலே வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பிடிக்காத ஒரு கம்பெனி அப்படி தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா யங்ஸ்டர்ஸை வந்து கவர்ற மாதிரி Bike வந்து Hero கம்பெனியில் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு அதிகமான சிசியில், அதிகமான ஸ்பீடில், ஒரு ஸ்போர்ட்ஸ் Bike மாடலில், நல்ல ஒரு டிசைனில் வந்து ஹீரோவில் வந்து எந்த ஒரு பைக்குமே வந்து கிடையாது. ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. அதனாலவே வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து Hero Bike வந்து பிடிக்காது. ஆனால் ஒரு ஃபேமிலி மேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகிறாரு, ரெண்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து Hero பைக்ஸ் தான் வந்து சூட் ஆகும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அதோட சீட்டிங் வந்து அந்த மாதிரி இருக்கும், மைலேஜ் வந்து அந்த மாதிரி இருக்கும், எல்லாமே வந்து 100லேருந்து வந்து ஒரு 150 சிசிக்குள்ளே இருக்க Bike தான். அதனால் வந்து ஒரு ஃபேமிலி மேனை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களோட முதல் சாய்ஸ் எந்த பைக்காக இருக்கும் அப்படின்னா ஹீரோட பைக்காக தான் இருக்கும். அதனால தான் வந்து விற்பனையில் பார்த்தோம் அப்படின்னா Hero பைக்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து டாப் 5ல வந்து நிறையா Hero பைக்ஸ் வந்து வருது. இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல எந்த Bike இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹீரோவுக்கு அடுத்து வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக வந்து சேல் காட்டுற கம்பெனி எது அப்படின்னா Honda தான். ஹோண்டாவில் வந்து சிபி ஷைன் இந்த Bike வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது. இந்த Bike வந்து ஜூன் மாதத்தில் மட்டும் 69,108 Bike வந்து சேல் ஆயிருக்கு. ஆறாவது இடத்துல வந்து டிவிஎஸோட டிவிஎஸ் எக்ஸல் இந்த Bike வந்து 65,302 Bike வந்து சேல் ஆயிருக்கு. ஏழாவது இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிச்ச Royal Enfield. Royal Enfield வந்து கிளாசிக் 350 cc Bike வந்து 42,149 Bike வந்து ஜூன் மாதத்தில் மட்டும் வந்து சேல் ஆயிருக்கு. பொதுவாகவே Royal Enfield Bike மேலே வந்து பசங்களுக்கு வந்து ஒரு தனி மோகம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வரைக்குமே வந்து எத்தனையோ யங்ஸ்டர்ஸோட கனவு என்ன அப்படின்னா ராயல் என்ஃபீல்டில் வந்து ஒரு Bike வாங்கி ஓட்டணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.